அன்பு உறவுகள் அனைவருக்கும் உங்கள் தமிழின் அன்பான வணக்கங்கள். நலம் நலம் அறிய ஆவல். மனிதர்களில் பல வகை இருக்கிறோம். அதில் குறிப்பிட்ட ஒரு மூன்று வகை மனிதர்களை பற்றி தான் இன்றைக்கு நாம் பேச போகின்றோம். அந்த மூன்று வகை மனித இனத்தில் நாம் எந்த வகுப்பை சார்ந்தவர்கள் அப்படின்னு நமக்கே நாம் ஒரு ஆய்வு வச்சுக்கிட்டு அதில் சிறந்தது என்னவோ அதுவாக நாம் மாறுவதற்கான முயற்சியை எடுத்துக்கொண்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏதோ ஒரு ஸ்பீச்சு கேட்டோம், அது மூலயமா சில மாற்றங்களை நாம் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொண்டோம் அப்படின்னு கேட்கும் பொழுது அது இன்னும் மன மகிழ்ச்சியை அதிகப்படுத்தும் இல்லையா? பயனுள்ளதாகவும் நமக்கு தெரியும். அதனால இன்னைக்கு பேச போகிற தலைப்பும் அப்படித்தான் ஒரு பயனுள்ள தலைப்பாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டு இந்த தலைப்பை எடுத்திருக்கின்றேன். மனிதர்களில் இப்போ நாம் பார்க்க போகிற மூன்று வகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலவீனமானவர்கள், வலிமையானவர்கள், புத்திசாலிகள். இந்த மூன்று வகையை பற்றி தான் நாம் பேச போகிறோம். இப்போ ஒவ்வொரு வகைக்கும் நாம் எடுத்துக்காட்டு கொடுக்கணும் இல்லையா? பலவீனம்னா என்ன, எந்த மாதிரி குணங்கள் இருக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் நாம் பலவீனமானவர்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே நாம் பார்க்குறோம். அதே மாதிரி வலிமையானவர்கள் எப்படி இருப்பாங்க, புத்திசாலிகளுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், இதை மூணுத்தையும் நாம் பார்த்துட்டு இறுதியாக முடிவு பண்ணிப்போம் நாம் எந்த கேட்டகரிக்குள்ளே வரோம், நம்ம மேம்படுத்தி கொள்வதற்கு நாம் என்னெல்லாம் செய்ய வேண்டியிருக்கோம்னு. பொதுவாக பலவீனமான மனிதர்கள் பார்த்தீங்கன்னா இவங்க உடலால் மட்டுமல்ல, உள்ளத்தாலும் எண்ணத்தாலும் செயலாலுமே பலவீனமாக இருப்பாங்க. மற்றவங்களுடைய வளர்ச்சியை இவங்களால தாங்கிக்க முடியாது. தன்னுடைய முயற்சியையும் மேற்கொள்வதில் இவங்க ரொம்ப தயக்கம் காமிப்பாங்க. பழி வாங்குற குணம் இவங்களுக்கு பெரும்பாலும் அதிகமாகவே இருக்கும். ஆனால் அவங்களால அதை பண்ண முடியாது என்ன அளவில். ஏன்னா எப்போ நாம் நம்மளை தாழ்த்திக்கிறோமோ பிறருடைய வளர்ச்சியை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா தாழ்ந்த மனப்பான்மை நமக்குள்ளேயே இருக்கும் பொழுது பல வகையான தீய எண்ணங்களையும் அது நமக்குள்ள அடிஷ்னலாக கொண்டு வந்து சேர்த்துரும். அப்போது போராமை இருக்கும். பிறரோட மற்றவங்க தன்னை வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவன் இவ்வளவு சீக்கிரம் வளர்ச்சி அடைஞ்சிட்டான், அவனும் நானும் ஒரே ஸ்கூலில் தான் படித்தோம், அவனும் நானும் இப்படி தான் இருந்தோம், ஆனால் திடீர்னு அவனுக்கு இவ்வளோ பெரிய வளர்ச்சி வந்துருச்சு அப்படின்னு குறை சொல்லிக்கொண்டே தன் வாழ்க்கையின் பாதி நாட்களை கழித்து விடுவார்கள். கிடைக்காத பொருளுக்கெல்லாம் நினச்சி நினச்சி வருத்தப்படுவாங்க. கையில் என்ன இருக்கோ அதை பற்றி சந்தோஷப்படுறது கிடையாது. கிடைக்காத தனக்கு தேவையில்லாத பொருளாக இருந்தாலும், பத்தியா அவன் அது வாங்கிட்டான், இவன் இது வாங்கிட்டான், என்னால் எதுவுமே வாங்க முடியல அப்படின்ற அந்த புலம்பல் வாழ்க்கையின் இறுதி வரையிலும் இவர்களிடத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கும். ரொம்ப குறுகிய மனப்பான்மை உடையவராக இருப்பார்கள், பொறாமை உடையவராக இருப்பார்கள். திடீர் திடீர்னு சட்டுன்னு எல்லா விஷயங்களுக்கும் கோபம் வந்துடும் இவங்களுக்கு. இயலாமை பொதுவாக கோ கோபத்தில் நம்மை கொண்டு சேர்க்கும் அப்படிங்கிறது உண்மைதான். அது இவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் அதிகமாகவே காணலாம். உடல் ரீதியாக மட்டும் இல்லை, இவங்க மன ரீதியாகவும் ரொம்பவும் பலவீனமாக இருப்பாங்க. இவங்களிடத்திலே இயலாமையையும் முயலாமையையும் நம்மால் பார்க்க முடியும். ஸோ இதுதான் பலவீனமானவர்களுக்கு உள்ள சில குணாதிசயங்கள்னு வச்சுப்போம். இப்போ வலிமையானவர்களை பற்றி நாம் பேசுவோம். வலிமை அப்படிங்கிறது மன வலிமையையும் உடல் வலிமையையும் குறி குறிப்பிடும் இல்லையா? இவங்க கிட்ட கொஞ்சம் மன வலிமை அதிகமாக இருக்கும். ஏன்னா எப்போ நான் ரொம்ப ஸ்ட்ரென்த்தான ஒரு மனுஷனாக ஃபீல் பண்ணுறனோ அப்போவே ஆட்டோமேட்டிக்காக என்னோட மைண்ட் நான் ரொம்ப சக்தி வாய்ந்தவன், என் என்னால் எதுவுமே முடியும் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டு சேர்த்துடும் இல்லையா? அப்போது உடல் வலிமை, மன வலிமை இதெல்லாம் இந்த வலிமையானவர்களிடத்திலே நம்மால் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எப்போ உடல் வலிமை இருக்கோ அப்போது அவங்களால எதையும் சாதிக்க முடியும், என்னால் யாரை வேணால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. இவங்க தன்னை சக்தி உடையவனாகவே நினச்சி கொள்வாங்க. எல்லா விஷயத்தையும் டான் டான்னு முடிச்சிடுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும் அப்படிங்கிற ஒரு மெத்தன போக்கு, திமிருன்னு சொல்ல வேண்டாம், மெத்தனம் அந்த எண்ணம் வந்து அவங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். இன்னொன்று மன்னிச்சிடுவாங்க, சரி போ போ அப்படின்னு. ஏன்னா நான் பவர்ஃபுல்லான பர்சன், நீ வந்து உன்கிட்டலாம் நான் போட்டி போடுறதுக்கு என் டைமை வேஸ்ட் பண்ண முடியாது, போ மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற அந்த மன்னிக்கும் மனப்பான்மை இவர்களிடத்தில் அதிகமாக இருக்கலாம். அப்போ வலிமையானவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குணங்கள் எல்லாம் கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். சரி, பலவீனமானவர்களையும் பார்த்தாச்சு, வலிமையானவர்களையும் பார்த்தாச்சு. இப்போ புத்திசாலிகள் எப்படி இருப்பார்கள்? புத்திசாலிகள் எதையுமே பொருட்படுத்த மாட்டாங்க. எந்த அனாவசியமான விஷயங்களிலும் தன்னுடைய நேரத்தை செலவிடுவதில் விருப்பப்பட மாட்டார்கள். எல்லாத்தையும் தெளிவாக யோசித்து பேசுவதிலும் சரி, சிந்திப்பதிலும் சரி தெளிவான யோசனை கொண்டவர்களாக இருப்பார்கள். அவசியமற்ற அவசியம் இல்லாத விஷயங்களிலும் மூக்க நுழைக்க மாட்டாங்க. தான் பேசக்கூடிய எதுவாக இருந்தாலும் அதில் ஒரு பயன் இருக்கணும் அப்படின்னு நினச்சி ரொம்ப குறைச்சலாக தான் பேசுவாங்க. ஆனால் பேசினாலும் ரத்தின சுருக்கமாக தான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிடுவாங்க. எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ரொம்ப கேஷுவலான ஒரு மென்டாலிட்டி இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப அழகாக சிந்திச்சு தான் செயல்படுவாங்க. சரி, இந்த புத்திசாலிக்கும் வலிமையானவனுக்கும் ஒரு ஒரு சின்ன ஒரு கேள்வி எழுது. எல்லா வலிமையானவர்களும் புத்திசாலிகளாக இருக்கின்றார்களா? எல்லா புத்திசாலிகளும் வலிமையானவர்களாக இருக்கின்றார்களா? நிச்சயமாக கிடையாது. இது ரெண்டுத்துக்குமே ஒரு கருத்து வேறுபாடு இருக்குது, கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. ஏன்னா எல்லா புத்திசாலிகளும் வலிமையானவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இவங்க தன்னுடைய புத்திக்கு உடல் வலிமையை வைத்து இவர்கள் எதையுமே செய்வது கிடையாது. எல்லாமே தன்னுடைய பிரெயின், தன்னுடைய புத்தி, சிந்தனை, தனக்கு கிடைத்த அந்த அறிவாற்றல், இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டுதான் இவங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாகவும் இவங்களால் அமைச்சிக்க முடியும். சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தன்னை மாற்றிக்கொள்ளவும் முடியும். அந்த அட்மாஸ்பியரில், அந்த இடத்துல தன் எந்த மாதிரியான சமயோசித புத்தியை பயன்படுத்தி வாழணுமோ அதையெல்லாம் இவங்களால ரொம்ப அழகாக பண்ணிக்க முடியும். ஸோ இவங்க ரொம்ப பவர்ஃபுல்லான உடல் வலிமை மிக்கவர்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் வந்து நினச்சிக்க கூடாது புத்திசாலிகள்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பாங்களோன்னு. இல்லை, வலிமையானவர்கள் வேண்டுமானால் தன் உடலுக்காக நிறைய நேரம், உடல் வலிமைப்படுத்தி கொள்வதற்காக நிறைய நேரம் செலவழிக்கலாம். ஆனால் புத்திசாலிகள் பொதுவாக அப்படி அதுக்கு கூட செலவழிக்கிறது கிடையாது. தன்னுடைய எப்பயுமே டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அவங்களுடைய சிந்தனையில் ஏதோ ஒன்று ஓடிக்கொண்டே இருக்கும். அது வந்து அவங்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நல்லதும் சரி அல்லதும் சரி எதுவாக இருந்தாலும் அந்த டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் புத்தியை யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படியெல்லாம் நம்ம இதை பண்ணினோன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல வழி கிடைக்கும், இது மூலிமா நம்ம அதை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தாட் ப்ராசஸிங் அங்கே நடந்து கொண்டே இருக்கும். இதுதான் இந்த மூன்று வகையான மனிதர்களில் இப்போ நாம் பேசின விஷயத்தில் நம்மக்கிட்ட என்ன குணங்கள்லாம் இருக்குது, எது இந்த குணங்களிலிருந்து நம்மை நாம் எப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும், எதை மாற்றினா நாம் ஒருவேளை வலிமையானவனாகவோ இல்லை புத்திசாலி, பொதுவாக நம்ம புத்திசாலியாக இருக்கணுங்கிற ஆசை தான் எல்லோருக்குமே இருக்கும். அப்போ நம்ம புத்திசாலியாக இருக்க வேண்டும் என்றால் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு யோசித்து பார்த்து நாமளும் வருங்காலத்தில் நம்மை புத்திசாலிகள் என்று இந்த சமுதாயம் பார்க்கும் அளவிற்கு மாற்றிக்கொள்வோம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டத்தோடு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு உங்கள் தமிழ் வாங்க தமிழோடு பேசுவோம்.